வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்பூசணி வச்சு ஒரு மோர் குழம்பு தாங்க. அதில் வந்து தக்காளி பழம்லாம் சேர்த்து போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு வந்து நிறையா நீர் சத்து உள்ள காய்கறிகள் நம்ம எடுத்துக்கணும். சவு சவு, புடலங்காய், இந்த மாதிரி பூசணிக்காய், இந்த மாதிரி நீர் சத்து உள்ள காய்கறிகள் நிறையா எடுத்துக்கணும். அதுலேயும் இந்த மோர் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன், ஒரு அரை லிட்டரு தண்ணி. அதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு கீத்து அளவுக்கு நான் வந்து பூசணிக்காய் வாங்கி கட் பண்ணி அது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து கம்மியாக போடுங்க, நம்ம திரும்ப சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் பச்சரிசி துவரம்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டு கூடவே தேங்காய், அதுக்கப்புறம் இஞ்சி, 4 பச்சை மிளகாய், சீரகம் சேர்த்து நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் உப்பு வந்து இதிலே சேர்த்து கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மோர் குழம்புலையும் கொஞ்சம் உப்பு சேர்க்க வேண்டியது வரும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ திரும்பி நான் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு திரும்பி ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா இந்த டைம் வெந்திருக்கும். ஒரு முக்கால் பதம் வெந்தால் கூட போதும். நம்ம அடுத்தது வந்து கொஞ்சம் கொதிக்க வைப்போம், அப்போயே கரெக்டாக வெந்துடும். இப்போது நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தண்ணி வந்து விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோலே வச்சுக்கோங்க, ரொம்ப சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். இப்போது நான் வந்து தயிரை வந்து மிக்சர் ஜாரில் நான் வந்து சேர்த்து நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். 2 கரண்டி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து மோராக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த டைம் நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? அரிசியும் துவர பருப்பு போட்டவுடனே இப்போ நம்ம மோரை அதில் விட்டுக்காச்சு. கடைஞ்சி மோரை விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்ப லோவிலே வச்சுக்கோங்க. இந்த டைமில் இந்த மாதிரி கொதி வருது பார்த்தீங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மோர் விட்ட பிறகு நம்ம கொதிக்க விடக்கூடாது. இப்போ அப்படியே இருக்கட்டும், தாளிச்சிக்கலாம். இப்போது தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் ஒரு 3 கிள்ளி போட்டுக்க. பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே தக்காளி பழமும் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் போதும், மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னது. கருவேப்பிலை சேர்த்து தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மோர் குழம்புல நம்ம இதை விட்டுட்டு கலர வேண்டியதாங்க. இதிலே வதங்கினா போதும், ரொம்ப வதங்கின அவசியம் கிடையாது. கொதிக்க வைக்கக்கூடாது, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மோர் குழம்பு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி பரிமாறுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.